Welcome back to my channel Akshay Patram Vlogs in Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுவையான பேபி கார்ன் கிரேவி செய்ய போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேபி கார்ன் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி பெரிய தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டுங்க. அதுக்கப்புறம் முந்திரி கசகசா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஆயில், அதுக்கப்புறம் நெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஆர்டர் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு, கரம் மசாலா, மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ செய்ய போகலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோங்க. இப்போ நெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பேபிகார்ன் வடச்சட்டியில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணக்குங்க இந்த மாதிரி. நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்சியில் அரைக்கிறதுக்குங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவும் நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. இது வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க.
வெங்காயம், தக்காளி, முந்திரி, கசகசா தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த மூணையும் வெங்காயம், தக்காளி, முந்திரி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து கடாயை பற்ற வச்சுக்கோங்க. வெண்ணெய் இல்லாட்டி நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நாங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. நாம் இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா எண்ணெயிலேயே வணக்கிடுங்க. அப்போ தாங்க பச்சை வாசம் போகும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்குங்க. இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பேபிகார்ன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. வறுத்த வச்ச பேபிகார்னை இதில் நல்லா வணக்குங்க. கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் 10 நிமிஷம் 5 நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ வந்து மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. திறந்து பார்க்கலாங்க. வாசம் தூக்குதுங்க, மணக்குதுங்க. அப்பா. இப்போ வந்து நம்ம முந்திரி கசகசா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி பாலாடை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து பாலாடையை ஆட் பண்ணிக்கலாங்க.
கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க, அப்போ தாங்க கிரேவிக்கு டேஸ்ட் வரும். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சுக்கா. இப்போ பவுலில் சர்வ் பண்ணிக்கலாங்க.
கிரேவி ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ஆல் கிளிக் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு லைவ் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.